காப்பாத்துறது அவ. இவளுக்கு காப்பாத்த தெரியாது போல. பெருமாள் வருவார் சாப விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா பெருமாளை சும்மா தூங்க விட மாட்டா போல இருக்கு. எல்லா ரிஷிகளுக்கும் அவ அவ பண்ண தபசு கழியணும். அதனால அவளுக்கு காமக்ரோதங்களை உண்டாக்கிதான் தபசு கழியணும். அவ தபசு அவளுக்கு உபயோகப்படக்கூடாது. கடுமையான ஒரு தபசு பண்ணி அது பலிச்சுடுமா போல இருந்ததுன்னா ஊர்வசி ரம்பையா அனுப்பி எப்படியாவது காமவசப்படுத்தி அவ தபசு நஷ்டமாக்கிவிடும். தேவாவுடைய தந்திரம். இல்ல தபசு ரொம்ப ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா திடீர்னு பட்டுன்னு கோபம் வர்றாப்புல ஏதாவது பண்றது பண்ணி கோபத்தை உண்டாக்கி கழிச்சு காமஜேஷ குரோதயேஷா ரஜோகுண சமுத்தனகா. இவா ஏமாந்ததுக்கு கடைசியில பகவான் வரணுமா? இவன் அந்த காமத்தையும் கோபத்தையும் அப்பொழுதும் அடக்கிக்கிற சாமர்த்தியம் இல்லாம ரிஷிகள் சபிச்சு விட்டு கடைசியில சாப விமோசனம் எம்பெருமானாலே அப்படின்னு சொன்னா இவ்வளவு தபசு பண்ணதுக்கு இவாளுக்கு வரல, இவாளால சபிக்கப்பட்டவாளுக்கு எம்பெருமான் வர. இவாளுடைய தபசுக்கு காமமும் கோபமும் தான் வந்தது, சாபம் வந்து எடுத்தது. கடைசியில விமோசனம் பகவானாலேன்னு சொல்லிட்டு போயிட்டா. பகவான் கடைசியில சாபம் வாங்கினவனுக்கு பகவான் பரிஞ்சு வரான். அவன் அபச்சாரம் பண்ணா ஒரு தபசு பண்ணல, அவனுக்கு பகவான் பரிஞ்சு வராப்புல ஒரு கிஃப்ட் இவாள் கொடுக்கிறான். இவாளுடைய வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காக பகவானும் வரான் அப்படின்னு அல்லவோ. முதலைவாய் அகப்பட்டதாகிய இந்த யானை தன்னால் முடிந்த அளவு பார்த்து விட்டு கடைசியில எம்பெருமான அழைக்கிறது கையை எடுத்து துதிச்சதுனால்தான் அதுக்கு துதிக்கைன்னு பேரு வந்தது. அன்று முதற்கொண்டு எல்லா யானைகளுக்கும் துதிக்க எம்பெருமான அது துதிக்கிறது. நமோ பகவதே தஸ்மை சிருஷ்டி ஸ்திதி அந்தகாரிணே மூல காரணபூதாய ஜகதாம் ஈஸ்வராய தேகே சர்வ பிரமாண மூலாய பிரமாணாதீத ரூபிணே சாட்சிணே ஸ்வப்ரமாணாய சத்யரூபாய தே நமஹ. ஞாத்ருஞான ஜ்ஞேயபூத திரிபுடீரூப சாட்சிணே விவிகாயே விசுதாயே வேத வேத்யாய தே நமஹ. நமோ வேதாந்த வேத்யாய வேதாந்தஸ்யாபி சாட்சிணே ஏவம் வேதாந்த தூராயே வேதாந்தாய ச தே நமஹ. நம ஸ்வயம் பிரகாசாய சர்வலோக பிரகாசினே ந கேனாபி பிரகாஷ்யாய பிரகாசாய நமோ நமஹ. நமோ நமோ நிர்குணாய சகுணாய நமோ நமஹ. மாயா குண விஹீனாய குணாதீதாய தே நமஹ. யத்பாவேன ஜகத்பாவஹ யதா பாவேன சூன்யதா நமாமி ஜகதாதாரம் பரம் காரண காரணௌ. அசூன்யம் சூன்யவத் ஞாதம் சூன்யராஜாச்ச சாட்சிணம் தமச பரமம் தத்துவம் நமாமி புருஷோத்தமம். அசித்ரூபஞ்ச சித்ரூபம் சிதசித்ரூபமீஸ்வரம் வந்தே சிதசிதாதீதம் ரூபம் சித்ரூபமவ்யயம் அசத்ரூபஞ்ச சத்ரூபம் சதசத்ரூபமீஸ்வரம் வந்தே சதசதாதீத ரூபம் சத்ரூபமவ்யயம்.
எல்லாற்றுக்கும் பொதுவான அர்த்தம் ஆதிமூலம். ஆதிமூலமே அப்படின்னா அலறினா ஏன்னா கல்யாண குணங்களா இருந்தால் நிறைய சொல்லிவிடலாம். தத்துவத்தை எப்படி சொல்ல முடியும்? தீதிலா மொழிகள் கொண்டு என்று உபனிஷத்து அப்படி என்ன சொல்றதோ அப்படியே சொல்ல. அர்த்தம் புரியலையேனால் அர்த்தம் வரதம் தான். அர்த்தம் புரியலையேனால் என்ன புரியல? நீ அர்த்தம்னு லென்ஸ் வச்சுன்னு பார்க்கணுமா, வியாக்கியானம் வச்சுன்னு பார்க்கணும். சிருஷ்டி ஸ்திதி அந்தம் எல்லாவற்றுக்கும் காரணமான சமஸ்த கல்யாண குண சம்பன்னனாகிய பகவான் ஜெகத்துக்கு ஒரே ஈஸ்வரன், மூல காரணபூதன், எல்லா பிரமாணங்களுக்கும் மூலம், பிரமாணங்களுக்கு அப்பால் பட்டவனே, சொப்பிரமாணமானவனே, சாட்சி ஸ்வரூபனே, சத்தியஸ்வரூபனே, ஞாதா ஞானம் ஏயம் என்கின்ற மூன்று வடிவுக்கும் சாட்சியா இருக்கக்கூடியவனே, பொருளே, சுத்தமான பொருளே, வேதத்தால் அறியக்கூடிய பொருளே, வேதாந்தத்தால் அறியக்கூடிய பொருளே, வேதாந்தத்துக்கும் சாட்சியே, வேதாந்தத்துக்கு வெகு தூரத்தில் இருக்கிறவனே, வேதாந்தமாகவே இருக்கிறவனே, ஸ்வயம் பிரகாசமான ஸ்வயம் பிரகாசமானவனே, சர்வலோகத்தையும் பிரகாசப்படுத்துகின்றவனே, யாராலையும் பிரகாசப்படுத்த முடியாதவனே, பிரகாசமாகவே இருக்கிறவனே, நிர்குணமானவனே, சகுணமானவனே, மாயா குணங்கள் அற்றவனே, குணங்களுக்கு அதீதமானவனே, எந்த ஒருவனால் உலகம் இருக்கோ, எவன் இல்லாத போனால் உலகம் இல்லையோ, ஜெகத்துக்கு ஆதாரமானவனே, காரணத்துக்கும் காரணமானவனே, பரதத்துவமானவனே, அசூன்யம் போலே சூன்யம் போலே காணப்படுகின்ற அசூன்யமான பொருளே, சூன்யத்துக்கும் சாட்சியாயிருக்கிறவனே, இருளுக்கும் அப்பாற்பட்ட பரஞ்சோதியே, புருஷோத்தமனே, அசித்து சிதா அசித்தாவும் இருக்கிறவனே, சிதாவும் இருக்கிறவனே, சித சித்தாவும் இருக்கிறவனே, சித் அசித் ரெண்டுக்கும் நியாமகனாகிய ஈஸ்வரனே, சித்து அசித் ரெண்டையும் தாண்டிய பொருளே, சித்ரூபமாக அழியாத பொருளே, அசத் சத்தையாக இருக்கிறவனே, சத்தை அல்லாததாக இருக்கிறவனே, சத்தைய அசத்தை ரெண்டுக்கும் ஈஸ்வரனா இருக்கிறவனே, சத்தைய அசத்தை ரெண்டுக்கும் அதீதமானவனா இருக்கிறவனே, அழியாத சாஸ்வத ரூபம் உடைய. டிரான்ஸ்லேஷன் பண்ணிவிட்டேன். புரியல, புரியலேங்கிறது இல்ல. காஞ்சிபுரம் போய் பார்த்தா வரதனாக இருக்கிறாரே, அதுதான் அர்த்தம். சாட்சாத்காரம் காஞ்சிபுரத்துல, காலக்ஷேபம் இங்கே. காலக்ஷேபம் சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான் என்னால முடியும். காட்ட முடியாதானா சத்தியமா காட்டுவேன், காட்ட முடியாதானா சத்தியமா காட்டுவேன். யாருனால்? வரதன் தான். வரதன் தான் இதுக்கு பிரதிபாத்தியம். பரமாத்மாவை அப்படி அழைக்கிறானா? தேவதைகள்லாம் இதை கேட்டார்கள். இதுக்கு அர்த்தம் நான் இல்லடா, இதுக்கு நான் அர்த்தம் நான் இல்லடா, ஏன்னா எனக்கெல்லாம் நாமரூப லிங்கங்கள் உண்டு, நான் சொர்க்கத்துக்கு அதிபதி, என்ன பெத்தவன் உண்டு, எனக்கு அடையாளம் உண்டு, ஆகினாலே இல்ல நான் இல்லே நான் அல்லேன்னு எல்லா தேவர்களும் தாங்கள் தாங்கள் விலகிறார்கள். நாகம் நாகம் ந சாகம் ந ச பவதி புனஹ தாதிருஷோ மாதிருஷோஸ்தி இத்யேவம் தியக்தஹஸ்தே. எல்லாரும் கைவிட்ட பிறகு இங்க யாரு வந்தா அப்படின்னா, ஏவம் கஜேந்திரமவிதும் த்வரயா முகுந்தஹ அஷ்டாயுதானி பரிகிருஹ்ய புஜாஷ்டகேன ஆருஹ்ய சாபி கருடம் சக பார்ஷதைశ్చ தேவாசுரை முனிகணோரக கிண்ணரைश्च ஆவிர்பூவ சகசா நிஜ நீலகாந்தியா விஸ்வாபயன் திரிபுவனம் கனகாம்பரஸ்சே ஸ்ரீவத்ஸ கௌஸ்துபதரஹ சிதபாரிஜாதோ மந்தஸ்மிதார்ദ്രவதனோ மதுசூதனோயம். பகவான் கருட வாகனத்திலே அஷ்டபுஜங்களையும் சங்கம் சக்கரம் சாங்கம் கதா பத்மம் முதலியதான அஷ்ட ஆயுதங்களை தரித்து கொண்டு ஸ்ரீவத்சாங்கித வட்சஸ்ரணஹ நீலமேக சியாமளனஹ பீதாம்பரதாரியாக கௌஸ்துப கந்தரனாக அஷ்டபுஜனாகிய எம்பெருமான் கருட சேவையில காட்சி கொடுக்கிறான். சக்கரேண நக்ரவதனம் வினிபாட்டிய பశ్చాத் ஜக்ராக, தன் கையில உள்ள சக்கரத்தினாலே முதலைய பிளந்து கஜேந்திரனுடைய துதிக்கையிலே தன்னுடைய கையை கொடுத்து கஜேந்திரனை வெளிப்படுத்தினான். சக்கரம் பட்டதுமே முதல்ல பிளந்து சாப விமோசனமாகி கூகுங்கிற கந்தர்வன் வெளிப்பட்டு பகவான் ஸ்தோத்திரம் பண்ணி தன் லோகத்துக்கு சென்றான். பகவானுடைய திருக்கரம் பட்டதுமே யான சரீரம் நீங்கி இந்திரத்யும்னங்கிற பாண்டிய சரீரமும் நீங்கி விஷ்ணு பார்ஷதனாயிட்டான். மோட்சம் அடைஞ்சுட்டான். கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தான் பகவான். பகவத் சாரூபியத்தை அடைஞ்சுட்டானாம் கஜேந்திரன். சாரூபியம் ஆப்ய புருஷோத்தம பாணி பத்மஸ்பர்ஷேனே. அத்தகைய கஜேந்திர வரதனாக கூடிய அஷ்டபுஜன் என்கின்ற பெருமாள் இன்றும் காஞ்சிபுரத்திலே அஷ்டபுஜம் என்கின்ற பெயரோடையே கூட இருக்கிறார். பேயாழ்வார் மங்களாசாசனம். தொட்ட படை எட்டும் தோளாத வென்றியான் அட்டபுயகரத்தாகான் அஜ்ஞான்றி கூட்டத்து கோள் முதலை துஞ்ச குறித்து எரிந்த சக்கரத்தாகான் தாழ் முதலே தங்கட்கு சார்வு. சக்கரம் எரிதாப்பிலேயே கோள் முதலை துஞ்ச குறித்து எரிந்த சக்கரத்தாகான். அத்தகைய அஷ்டபுஜத்தான், அஷ்டபுஜங்களோட எம்பெருமான் அங்க இருக்கிறான். வேதாந்த தேசிகர் அஷ்டபுஜ பெருமான ஸ்தோத்திரம் பண்றார். கஜேந்திர ரக்ஷா சரிதம் பவந்தம் கிராகைரிவாகம் விஷயைர் விகிருஷ்டகா அபார விஞ்ஞான தயானுபாவம் ஆப்தம் சதாம் அஷ்டபுஜம் பிரபத்யே கஜேந்திர ரக்ஷாச்சரிதம் பவந்தம். அன்னைக்கு கஜேந்திரனுக்காக ஓடி வந்திய அஷ்ட ஆயுதங்களை அஷ்டபுஜங்கள்ல தாங்கிட்டு ஓடி வந்திய கஜேந்திரனை ஒரு முதல்ல தானே பிடிச்சது, ஒரே ஒரு முதல்ல பிடிச்சது, அது கத்தி திங்கிறதுக்காக ஓடி வந்தீரே, என்ன அஞ்சு முதல்ல பிடிச்சு இழுக்கிறது? இந்த அஞ்சு முதல்ல பிடிச்சு இழுக்கிறது எனக்கு அந்த அஷ்டபுஜங்களும் அஷ்ட ஆயுதங்களும் உம்முடைய வேகமும் எங்க போச்சு? என்ன அஞ்சு முதலேன்னா ஜிஹ்வைகதோமுபகர்ஷதி கரீதர்ஷா சிஷ்ணோன்யதஸ்த்வகுதரம் சிரவணம். காது ஒரு பக்கம் பிடிச்சு இழுக்கிறது, கண்ணூர் பக்கம் யார் போறா என்ன கண்ணு பிடிச்சு இழுக்கிறது கதை கேட்கும் போதே கம்முன்னு மணக்கதை உள்ள என்ன பண்றாளோ என்று மூக்கு பிடிச்சு இழுக்கிறது ஒரு பக்கம், வாய் பக்கம் ஒரு பக்கம் பிடிச்சு இழுக்கிறது, வயறு பக்கம் ஒரு பிடிச்சு இழுக்கிறது. இப்படி ஐந்து புலன்களும் ஐந்து முதலை போல என்னை பிடிச்சு உருக்கலைக்கும் பொழுது அஷ்டபுஜனா இருக்கக்கூடிய நீ ஓடி வரக்கூடாதா அப்படின்னு பிரபத்தி பண்றாரு. இங்க அஷ்டபுஜம் பிரபத்யேயே என்கிறார். அஷ்டபுஜம் அஷ்ட ஆயுதங்களை தரிச்சுன்னு ஏன் நிற்கிறார்? படை வீரன் ஆட்டம் அப்படின்னா காப்பாத்துறதுக்காக தான், பயமுறுத்துறதுக்காக. பயமுறுத்துறதுக்காக இல்லை, நம்மளை காப்பாத்துறதுக்காக காப்பாத்துறதுக்காக இப்படி சங்கல்பித்து கொண்டு நீ நிற்கிறே அப்படின்னு தெரிஞ்சுட்டா அப்புறம் நானும் ஒரு உபாயம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் உண்டா? உன் கருணையை நம்பிட்டு இருந்தா போராதாங்கிறா. ஏன்னா நீயே சுயமே என்ன காப்பாத்துவே. ஸ்வதேகதம் காப்பாத்துறதுக்கு மூன்று காரணம் சொல்றார். ஏன்னா நீ யோக்கியதை உடையவன், நான் பாத்திரம், புருஷகாரமும் இருக்கு. அப்ப காப்பாத்தாம எப்படி தப்ப முடியும்? நான் ஏன் பாத்திரம் அப்படின்னா வேறு சாதனை பண்ணலையே, அதனால பாத்திரம். நான் பாத்திரம் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லணும்னா, நான் வர்ணாசிரம தர்மங்கள்லாம் தவறாம இருக்கேன், தர்மங்களை பண்ணிவிட்டு நாராயணா ஏதி சமர்ப்பயாமின்னு உனக்கு அர்ப்பணம் பண்றேன், அதனால கர்மயா கர்ம யோகானுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கேன், அல்லது யம நியம ஆசன பிராணாயாமாதி அஷ்டாங்க யோகம் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல சர்வ சந்நியாசம் பண்ணி கொண்டு பிரம்ம விசாரம் பண்ணி கொண்டு ஞான யோகானுஷ்டானம் பண்றேன். ஏதாவது சொல்லிவிட்டு நான் உன் கருணைக்கு பாத்திரம் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்ல வேண்டி இருக்க, ஆனால் நான் ஒன்னும் பண்ணலையே, அதனாலேயே உன் கருணைக்கு பாத்திரம். பண்ணிவிட்டான் நான் சம்பளத்துக்கு பாத்திரம். ஏதாவது பண்ணிட்டானா உடனே சம்பளம் அவன் கூலி, அவனுக்கு அவன் செஞ்சதுக்கு கூலி கொடுக்கணும். கருணைக்கு பாத்திரம்னு சொல்ல முடியாது. நானோ துவதேக தந்திரம் உன்னையே நம்பிட்டு இருக்கிறேன். சாமாமுக்க வரவாளா இருந்தா கத்திரிக்கா கத்திரிக்கா அப்படின்னு கத்துவா.